ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஜாஸ்தி வீடியோஸில் ஏன் நேற்றுக்கு வீடியோஸ் ஏன் அப்லோட் பண்ணலைனாக்கா, நேற்றுக்கு வந்து சரியான மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கே விடாமல் 3 நாளாக தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கு. சுத்தமாக வெயில் இல்லை. இந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால அந்த ஒயர் ஏதோ லூஸ் ஆயிடுச்சு போல், ஒர்க் ஆகலை. நேற்றுக்கு வைஃபை கனெக்ஷன் இல்லை. ஸோ அதனால தான் வந்து வீடியோஸ் என்னால் அப்லோட் பண்ண முடியல. நேற்றுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸு வந்து ஈவினிங் தான் வந்து அடுத்த நாள் தான் அப்லோட் பண்ணேன். ஸோ மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் சுத்தமாக இல்லை. சரி எப்படி எடுத்தாலும் அப்லோட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் இருட்டாகவே இருந்துச்சு, கருகும்னே இருந்துச்சு. மழை சத சதன்னு பெஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி கசகசன்னே இருக்குது. எப்போ தான் கிளியர் ஆகும்னு தெரியல. இந்த மாதம் பூரா இப்படி இருக்கும். இந்த சாவனுங்கிறாங்கல்ல, ஸோ ஆடி மாதம் இந்த பூரா இப்படி தான் இருக்கும். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மழை வந்து ஸ்லோ ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா மழையில் கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு இன்றைக்கி எடுத்திருக்கேன். இன்றைக்கி எங்கள் ரூம் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். ஸோ அந்த வீடியோஸ் அப்புறம் வந்து இன்றைக்கி சாப்பாடு கொஞ்சமாக சிம்பிளாக பண்ணது அவ்வளோதான். ஸோ அண்ணா பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அண்ணா பற்றி தான் பேசலான்ட்டு சில பேருக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஸோ தெரிஞ்சிருந்து கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையா என்னன்னு தெரியல. இந்த வீடியோஸ் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. பார்க்காம பார்க்காம வந்து அண்ணாவை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ அண்ணா வந்து வேலை விஷயமா வெளியே போயிருக்கிறாரு, வரக்கு லேட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். வந்துடுவார், டியூட்டி பார்த்துட்டு வருவார். நீங்கள் வந்து சும்மா அண்ணா வந்து காட்டுங்க, ஏன் அண்ணாவை காட்ட மாட்டேங்கிறீங்க, அண்ணாவை காட்ட மாட்டேங்கிறீங்கன்ட்டு. நான் என்ன இருந்தால் காட்டவா மாட்டேங்கிறேன்? இருந்திருந்தால் முதல்ல எல்லாம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அண்ணா வந்து வீடியோஸில் வரவே மாட்டார். ஸோ இப்போ கொஞ்ச நாளாக ஒரு 2 மாதமாக வந்து அண்ணா வந்துக்கிட்டு தான் இருந்தார். ஒரு 2-3 ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதம் நான் உங்களுக்கு அண்ணாவை காமிச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து அண்ணா இல்லை, அண்ணா எங்கள் கூட இல்லை, வேலைக்கு போய்க்கிறாரு. ஸோ டியூட்டியில் இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி கொஞ்சம் லாங் ட்ராவலில் டியூட்டி இருக்கிறாரு. ஸோ வந்ததுக்கப்புறம் வேணால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ணா ஏன் காமிக்க மாட்டேங்கிறாரு, எங்கே போயிட்டாரு, என்னாச்சு, எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து சொல்ல முடியாதுல்ல. சில விஷயங்கள் தான் உங்களோட நான் ஷேர் பண்ண முடியும். ஸோ அதுக்கும் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அது கொஞ்சம் வர்கராக கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லா விஷயத்தையும் ஃபேமிலியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியுமா சொல்லுங்களா பார்க்கலாம். ஏதோ ஒரு சில விஷயங்கள் தான் உங்களோட ஷேர் பண்ண. அப்பயும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்ன எங்கிட்ட இருந்து எதுவுமே ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் என்னோடய ஃபேமிலியை பற்றி கூட. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸையும் சரி சில பேர்த்த பற்றி கேட்குறீங்க, அவங்கள பற்றி என்னால் வீடியோஸில் சொல்ல முடியாது. அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ என்ன பார்க்குறீங்க, என் பசங்களை பார்க்குறீங்க, ஸோ பசங்களை பற்றி பேசுகிறீங்க, என்னை பற்றி பேசுகிறீங்க, ஓகே நார்மல், இது கொண்டு வாங்க. மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி என்னால் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாதுப்பா.
அதுக்கு வேறு மாதிரி போயிடும். என்னோடய ஃபேமிலிக்குள்ளே பிள்ளை நாளைக்கு வந்து எனக்கு வந்து பிரச்சனைகள் தான் வரும். அதனால தான் நான் வந்து சில விஷயங்கள் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். மற்றபடி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுமா? ஷேர் பண்ணணுன்னாக்கா இப்போ தானே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிக்க, கொஞ்ச நாள் தானே ஆகுது. கொஞ்சம் போக போக உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ நீங்களே பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்களே பார்க்குறீங்க, எந்த ஒரு சூழ்நிலைகளும் தனியாக வந்து எல்லா விஷயங்களும் வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ யார் சப்போர்ட்டும் இல்லைன்னு தானே அர்த்தம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு எங்கூட பேசுகிற நான் ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் உங்களுக்கு காமிக்கிறேன், காமிக்காமையெல்லாம் போக மாட்டேன். போன வாட்டி என்னால் ஊருக்கு போனால் தான் காமிக்கிறதுக்கு. அவங்கள பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க, இவங்கள பற்றி சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஒருத்தவங்களை பற்றி அப்படி சொல்ல முடியாது. சொல்லுவேன், சில கோவத்தில் இருந்ததுன்னா அவங்கள பற்றி நான் சொல்லுவேன். பட் அவங்க பேர் மென்ஷன் பண்ணாமல் நான் அப்படியே தான் உங்ககிட்ட சொல்கிறேன். பேரோட மென்ஷன் பண்ணியெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்ல முடியல. ஏன்னா சில சூழ்நிலைகள் காரணமாக தான் அந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ நீங்களாம் புரிஞ்சுக்கணும். எனக்கே டவுட்டாக இருக்குது, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இந்த மாதிரி எனக்கு எங்கிட்ட வந்து கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. நான் சொல்லுவேனா சொல்ல மாட்டேனான்னு கூட அந்த மாதிரி டவுட்டில் வந்து என்னை கமெண்ட் பண்ணி கேட்குறாங்களான்ட்டு ஒரு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. சரியா? அதனால் வந்து அண்ணா பற்றி நீங்கள் கேட்குறீங்கன்னா அண்ணா வந்து வேலைக்கு போய்க்கிறாரு. அண்ணா வந்துட்டாருன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவரை காமிக்கிறதுக்கு என்ன, முதல்ல அவர் வந்து யூடியூப்பில் முகத்தை காமிச்சா கோவப்படுவார். இப்போ எல்லாம் அப்படி இல்லை, சிரிச்சுக்கிட்டே அவர் வராரு, கேமரா முன்னாடி வராரு. அவர் இப்போ எல்லாம் கோவப்படுறதே கிடையாது. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு 1 வீக் ஒரு வருஷத்துக்கு அவருக்கு வந்து அவர் யூடியூப்பில் ஒரு வீடியோஸ் கூட வந்துக்க மாட்டார். அதுக்கப்புறமா கொஞ்சம் சேலரி வந்ததுக்கப்புறம் சரி எனக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்குதுங்கிற ஒரு நம்பிக்கையில் அவருக்கு வந்துருச்சு. சரி இப்படி தான் பண்ணுறா எல்லாரும் நிறைய பேர் கோயிலில் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க, என்னை பற்றி கேட்க ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு சந்தோஷத்துலேயே வந்து அவருக்கு வந்து சரி யூடியூப் மூலியமாக இவன் வந்து இவ்வளோ சந்தோஷப்படுறா, இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ கேட்குறாங்க, ஃப்ரெண்டு பிடிச்சி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து யூடியூப்பில் அவரே ஃபேஸ் காமிக்க ஆரம்பித்தார். கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், காமிக்காமையெல்லாம் போக மாட்டேன். ஸோ அவர் டியூட்டி வேலையாக வெளியே இருக்கிறாரு. வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் சூழ்நிலை சில வேலைகள் அந்த மாதிரி இருக்குது. எங்கள் குடும்பத்தை ரன் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதனால தான் அண்ணா கொஞ்சம் வெளியே வேலை இருக்கிறாரு. ஸோ இங்கே வண்டி சரியாக ஓடல. எங்களுக்கு டெல்லியில் ஊறப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு இந்த இடத்த வந்து இடித்தாலும் இடிப்பாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ரேகா குப்தா சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து பேமெண்ட் தனியாக ஒதுக்கியாச்சு எல்லாத்துக்கும் அப்பார்ட்மெண்ட் கட்டி கொடுக்கறதுக்காக. ஸோ இனிமேல் கட்டி கொடுப்பாங்களா இல்லை கட்டி எங்கேயாவது இருக்குதான்னு தெரியல. இதுக்கான பிரச்சனைகள் பயங்கரமாக ஓடிட்டுருக்கு எங்கள் மைண்டுக்குள்ளே. அதுதான் பெரிய பிரச்சனையாக ஓடிட்டுருக்கு. நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள் அதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன கேட்கறது நிஜமாலே எனக்கு என்னடா எனக்கு நிஜமாலே ஆயிரத்த பிரச்சனைகள் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு ஏதோ நான் சிரிச்சுக்கிட்டு வீடியோஸ் போட்டுக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு மைண்டுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. ஸோ எனக்கு பசங்களை படிக்க வைக்கணும், பசங்களை பார்த்துக்கணும், என்னையும் நான் பார்த்துக்கணும்.
என்ன எங்கள் ஃபேமிலி ரன் பண்ணுற பெரிய விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து அவங்கள பற்றி சொல்லுங்கள், இவங்கள பற்றி சொல்லுங்கள் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கதை கதையாக சொன்னேன்னு வச்சுக்கோ, அழுதுகிட்டேன்னா தம்ப்நெயில் நல்லா வச்சு போட்டேன்னு வச்சுக்கோ, செம்மையாக நான் வைரல் ஆகும். ஏன்னா எனக்கு சாதாரணமாக நான் வீடியோஸ் போட்டாலே வந்து ஓரளவுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் இந்த மாதிரி மற்றவங்க மாதிரி தம்ப்நெயில் வச்சுட்டு ஃபேமிலி பற்றி நான் பேச ஆரம்பிச்சேனாக்கா நான் மாதம் பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு எனக்கு கண்டென்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து அதை சொல்ல முடியல, என்னால் ஷேர் பண்ண முடியல. அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கல. ஸோ அண்ணா பற்றி கேட்காதீங்க. ஸோ அண்ணா டியூட்டி விஷயமா வெளியே இருக்கிறார். ஓகே, புரிஞ்சுக்குப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? சரி, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். மத்தியானத்துக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வெங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து தக்காளி, ரெண்டு தக்காளி. தக்காளி விலை எதுக்கு தான் இவ்வளோ விலையோ தெரியல. ஸோ அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும்தான் போட்டு வணக்கிட்டு இருக்கிறேன். ஸோ வணங்கிட்டோம் ஒரு பக்கம். அப்புறம் வந்து கருணக்கிழங்கு தான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கருணக்கிழங்கு தானே, அதை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசு கொஞ்சம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு வாட்டி பொரியல் பண்ணி கொடுத்தேன். எங்கள் அப்பா சூப்பராக இருக்கு கண்ணு அப்படின்ட்டாரு. கடலைப்பருப்பு போட்டு பண்ணேன், அது செமையாக இருந்துக்கும். கொஞ்சம் சிக்கன் பவுடர் போட்டு செஞ்சோம்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து குழம்பு செய்ய போகிறேன். வெங்காய தக்காளி வணக்கினேன்ல, அதுலேயே வந்து குழம்பு செய்ய போகிறேன். ஸோ கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சு வந்ததுமே வந்து நம்ம கிழங்க வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், பஸ் இவ்வளோ தான் சேர்த்திட்டு கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். சிக்கன் மசாலா போட்டாலும் சரி, மட்டன் மசாலா போட்டாலும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து எப்பயுமே சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரி போடுவேன். ஸோ அதோட டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது லேசாக வணங்கட்டும். இது வந்து எண்ணெயில் கொஞ்சம் லேசாக வணங்கணும். இல்லைங்க, இது வணங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ சாதாரணமாக வந்து ஒரு ஃப்ரை மாதிரி கூட இது பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் என் பசங்களுக்கு வந்து இறங்காது, அதெல்லாம் இறங்காது. அந்த ரொட்டி, அந்த ராஜமா, அந்த சோலே இதெல்லாம் பண்ணி கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க அவங்க அப்பா மாதிரியே. நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் பண்ணோம்னாக்கா நம்ம பசங்களுக்கு, என் பசங்களுக்கு இறங்கவே இறங்காது. ஸோ இப்படி பண்ணி கொடுத்தா தான் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. குழம்போட மிக்ஸ் ஆகியிருந்தால் தான் வந்து சாப்பிடுவாங்க. தனியாக இந்த மாதிரி பொரியல் வச்சுருந்தா, நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால், ஸோ நான் வந்து தனியாக பொரியல் பண்ணி வச்சுருந்தேன்னா சாப்பிட்ருவேன். ஸோ இந்த பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி நான் வணக்கி விட்டுட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ இந்த மாதிரி லேசாக வணக்கி விட்டுடலாம். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மசாலா வந்து சேர்த்திக்கிட்டோம்னா செமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படியே கூட சாப்பிட்லாம், இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்ன கொஞ்சம் மசாலா வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்தாக்கா டேஸ்ட் நல்லா இருந்திருக்கும். அப்புறம் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லேசாக அப்படியே கொஞ்சம் கொதிட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து கொஞ்சம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வணக்கி வச்சுருந்தேன்ல, அது கூட கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்திக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் சேர்த்துனோம்னா உண்டு நாப்பில் இருக்கும். ஏன்னா தக்காளி ரெண்டே ரெண்டு தக்காளி தானே போட்டிருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா அது கொஞ்சம் கெட்டியாக வரும் குழம்பு. அதனால் வந்து வச்சுட்டேன். ஸோ நைட்டுக்கு இதே தான். நைட்டுக்கு நீ நான் சாப்பிட்றது இல்லை, நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட ஏதோ ஒன்று செய்வேன். ஸோ நான் சாப்பிட்றது இல்லாதனால இப்போ அளவாக தான் செய்கிறது.
ஏன்னாக்கா குழம்பு வந்து ரெண்டு மூணு ரெண்டு குழம்பு ஒரு காயும் ஒரு குழம்பு வச்சோம்னாக்கா மிச்சமாயிடுது. அது நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிடுவேன். இவங்க பசங்க வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்சமாக தான் சாப்பிட்றாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறது. ஸோ குழம்பு லேசாக நல்லா கொதிட்டு ஒரு பக்கம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு வேலையை பார்த்துடலாம். பாத்திரமெல்லாம் கழுவிடலாம். எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வீட்டு வேலைகள் தான் கரெக்டாக இருக்கும் சரியாக இந்த மாதிரி சில சமயம் வேலை செய்யும்போது கை காலெல்லாம் கிழிச்சிக்கிறது சாதாரண விஷயந்தான். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறது, நேற்றுக்கு வந்து மழை பெஞ்சதில் வந்து வீடெல்லாம் பூரா ஒரு மாதிரி இருட்டாக இருக்குதுங்க. நான் அந்த மழை கொஞ்சம் நின்றுதுன்னா வீடெல்லாம் கொஞ்சம் டஸ்டிங் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா வந்து வீடு பூரா ரொம்ப டஸ்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் எல்லாம் வந்து தொடச்சி எடுக்கலான்னு பார்க்குறேன். அந்த ஒற்றையெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த மழை தொட்டி வந்து அந்த மழைக்கு நம்ம எடுத்தாலும் அந்த ஈரப்பதம் மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குதா, நம்ம என்னதான் சுத்தம் பண்ணாலும் சுத்தம் பண்ண மாதிரியே இருக்காது. ஸோ அதனால் வந்து சரி கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன், சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சரி இன்னைக்கு கொஞ்சமாவது செஞ்சிடலாம், இல்லைனாக்கா கிச்சன் ரொம்ப அந்த டஸ்ட்டாக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ கிச்சனில் வந்து க்ளீன் பண்ணி பாத்திரம் பாதி கழுவிட்டு இருக்கும் போதே என் மகளுக்கு பசி எடுத்துக்கிச்சு. எனக்கு பசிக்குதுமா சாப்பாடு ஊட்டி விடுன்னு சொன்னால். ஸோ அது வேறு ஏதாவது பருப்பு குழம்பா இருந்தால் கூட அவள் சாப்பிட்டுக்குவா. ஆனால் வந்து இந்த மாதிரி காயெல்லாம் பண்ணோம்னா அவள் சாப்பிட மாட்டாள். அதனால் அவளுக்கு வந்து இந்த மாதிரி ஊட்டி விடணும், அப்போ தான் அவள் சாப்பிடுவா. இவ்வளோ சாப்பிட வைக்கிறதே பெரிய பாடு. நான் பெரிய பசங்களுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே சரி ஒரே முட்டை தான், ஒரே ஈக்குவலாக தான் அவங்கள வளர்த்திட்டு வந்தேன். இப்போ ரெண்டா பாப்பானா 5 மாதத்துல சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே முட்டை தான் ஊட்டி விடுவேன். ரெண்டு பேர்த்தையும் ஒரு குறிப்பிட்ட செடி தான் 10 வயசு வரைக்கும் அவங்களுக்கு நான் சாப்பாடு ஊட்டினேன். சரி பிரக்யா வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கவனிக்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா வந்து பிரக்யா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தா. ஸோ அவளை வந்து என்னால் கவனிக்க முடியாமல், நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கவனிக்க முடியாமல் அவளை கவனிக்க முடியாமல் பிரக்யாவை மட்டும் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் வந்து பெரியவங்களை அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்கள நான் வந்து சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ பிரக்யா வந்து ரொம்ப சீக்காக இருப்பாள். ஏன்னா பிரக்யா வந்து கொஞ்சம் அவளுக்கும் அலர்ஜி மாதிரி உடம்புல இருக்குது. ஸோ குழந்தையில தான் இப்போ அவங்க டாக்டர் சொன்னாங்க ஒரு 3 வயசு 4 வயசு ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருமான்ட்டு. ஏன்னா அவளுக்கு வந்து சொட்டரே சேராது. ஸோ மருந்து மூலியமே தான் அவளை வந்து வளர்த்துனேன். அவளை வளர்த்தவே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு அவளை வளர்த்திட்டேன். அதுக்கப்புறம் அவளை கொஞ்சம் கேர் எடுத்துகிட்டு வயிற்று வந்ததுக்கப்புறம், ஏன்னா என்னால் கவனிக்க முடியல. மழை பாருங்கள் எப்படி பிச்சு உதறிட்டு இருக்குன்ட்டு, சரியான மழை. பசங்களை மத்தியானம் போய் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வரதே பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. இந்த பூனை பாருங்களேன், பாவம் இந்த மழையில் எப்படி நனைஞ்சிட்டு அதோட 2 குட்டிங்களை காப்பாற்றிட்டு இருக்குது. 3 குட்டி போட்டுச்சு. சேம் அவங்க அம்மா மாதிரியே ஒரு குட்டி போட்டுச்சு. அந்த குட்டி பாவம் இறந்துருச்சு. இங்கே பக்கத்தில் இருந்த ஒரு நாய் கடிச்சிருச்சா இல்லை மழையில நனைஞ்சு இறந்துருச்சான்னு தெரியல. 2-3 நாளைக்கு முன்னாடி இறந்து கிடந்தது, எடுத்து வீசிட்டாங்க. ஸோ மழை பாருங்கள் எந்த அளவுக்கு தேஞ்சு நடந்துட்டு இருக்குன்ட்டு. கோயிலில் வேலை நடந்துக்கிட்டே இருக்கு.
மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன் தான் இந்த மாதிரி விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் கூழ் வச்ச ரெடி ஆயிடுச்சு. ஸோ கூழ் தினமும் மத்திய நேரத்தில் இந்த கூழ் எடுக்கிறதுனால எனக்கு பசிக்கிறது இல்லை, நல்லாவே எனக்கு பசி கண்ட்ரோல் ஆகுது. ஸோ அதனால் வந்து இது நல்லாவே எனக்கு யூஸ் ஆகுது. 1.5 ஸ்பூன் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து அது வெறும் இதுமாக குடிக்க முடியல. கூட ஏதோ ஒரு காயும் ஏதோ ஒரு குழம்புக்கனா இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதனால் இன்றைக்கி கருணக்கிழங்கு குழம்பு வச்சுருந்தேன்ல, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா உடம்புக்கு வந்து கொஞ்சம் ஆயில் இருக்க தான் வேணும். நான் சாப்பாடு ரொட்டி தான் விட்டுட்டேன். ஆனால் வந்து இந்த மாதிரி பூராமே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழம்பும் சேர்த்திக்கிட்டேன். ஏன்னா அப்படியே அப்புறம் உடம்பு வந்து அது சாப்பிட்டோம்னா அப்புறம் வெயிட் போட ஆரம்பிச்சிடும். அளவாக எடுத்துக்கலாம் சாப்பாடு. அதுக்காக கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சுன்னா அப்புறம் நார்மலாக நான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா ரொம்ப வெயிட் ஜாஸ்தி, 90 கிலோன்னா பாருங்கள் எப்படி நான் சமாளிக்கிறது. 90 கிலோ நான் இப்போ தான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி 86 கிலோ இருந்தேன். ஆனால் அப்படியே வந்து வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தோணுச்சு. முதல்லலாம் 72, கல்யாணம் பண்ணும் முதல்ல 52 தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்படி ஏறிக்கிட்டேன். ஸோ அதனால் வந்து சரி ஹைட் இருக்குது, வெயிட் இருந்தால் பிரச்சனை இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து என்னால் சமாளிக்க முடியல. அதனால தான் சரி ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. ஆனால் பரவாயில்ல, வெயிட் ஓரளவுக்கு நல்லாவே குறையுது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. அப்புறம் வந்து ஒட்டுறதா இந்த கடி இதெல்லாம் சாமி போட்ட அட்டையெல்லாம் நிறைய ஒட்டுற சேர்ந்துருச்சு. ஒட்டுறனாக்கா ஒரு மாதிரி தூசி தூசியாக இருந்துச்சு. அதான் எல்லாம் தொடச்சிட்டு இருந்தேன். சாமி இப்போ பசங்க ஃபோட்டோஸ், என்னோடய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து தொடச்சிட்டு இருந்தேன், முருகரோட ஃபோட்டோஸ் எல்லாம். ஸோ தேதி காலண்டரு என் வீட்டுக்காரர் போகும்போது அந்த 19ல் இருந்துச்சு. ஸோ எனக்கு கிழிக்க மனசே வரல. ஸோ அப்படியே இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி விட்டுட்டேன். என் வீட்டுக்காரர் சொல்லுவார், என் வீட்டுக்காரர் போகும்போது சொல்லிட்டு தான் போனார், ஒழுங்காக தேதி கேலண்டர் கிழிச்சிரு. ஏன்னா கிழிக்கிற அந்த தேதி கேலண்டர் கிழிக்கிற வேலை நம்ம டியூட்டி இல்லை, அவரோட டியூட்டி. ஸோ அவர் போனதுக்கப்புறம் நான் கிழிக்கல. ஏன்னா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் போன அன்றைக்கி அந்த டேட் அப்படியே தான் இருக்குது. அப்புறம் வந்து எல்லாம் கொஞ்சம் ஒற்றை எல்லாம் எடுத்துருந்தது. தண்டவாளத்தில் தாங்க ஊறப்பட்ட ஒற்றை எனக்கு வந்து அது எவ்வளோதான் சுத்தம் பண்ண மாதிரியே இருக்கிறது இல்லை. ஸோ சாமி போட்டாட்ட நிறைய வந்து தூசிங்கெல்லாம் இருந்தது, ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். இது ஒரு நாளைக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணணும், மேலே ஏறி அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். பாப்பாங்களை வச்சு க்ளீன் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் பண்ணணும். சாமி போட எடுக்கிறது அப்படியே வச்சுட்டு பண்ணுறதுனால அது க்ளீன் ஆக மாட்டேங்குது. ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ண, சரி இப்போதைக்கு க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ பெட்டெல்லாம் வந்து உதறி போடலன்னா என் மாவ வந்து பாருங்க இடையில பூந்துக்கிட்டு நானும் உதறி உதறி போடுவேன். இந்த பசங்க படுத்துற பாடு இருக்கு. இந்த பெட்டு அவர் மழை தொட்டி வந்து இன்னும் ரெடி பண்ணலிங்க, அவர் தைக்கலையா, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குதுமா, என்னால் கீழே போட்டு தைக்க முடியல. ஸோ எனக்கு அவர் வெளியே கொஞ்சம் பிளேஸ் காலியாக இருக்குது, அந்த இடத்துல உட்காந்து தைப்பார் போல. அவர் வந்து மழை தொட்டி என்னால் தைக்க முடியலமா, நான் கொஞ்சம் தைச்சிட்டா உனக்கு ஃபோன் பண்ணுறேன், கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் பரவாயில்லண்ணா, சரி முடிச்சது எப்போ தைச்சி முடிக்கிறீங்களோ அப்போ கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு பெட்டெல்லாம் உதறி போட்டு இவளுக்கு பண்ணுற அட்டுழியம் இருக்குதே, நான் இப்படி நீட்டாக மடித்து வச்சாலோ அது நீட்டாக இருக்காது. நைட்டு படுப்பாளுக எல்லாம் ஒரு இடத்துல படுத்தா பரவாயில்லையே, ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் கிடப்பாளுங்க. படுக்கும் போது இடத்துல படுப்பாளுங்க, ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கு போயிடுவாளுங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பெட்டெல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் உதறி போட்டு வீடெல்லாம் கூட்டி எடுத்து வீடெல்லாம் தொடச்சிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கே வந்து டைம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு காலையிலேருந்து. இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். காலையிலேருந்து மழை இந்த கச கச கசன்னு இருக்குது. பசங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுறதே பெரிய அந்த காலைல பார்த்துருப்பீங்க வீடியோஸில். ரோட்டில் கூட்டிகிட்டு போகிறது பெரிய கஷ்டமாக இருக்குல்ல, ரோடு சேறு சகதியமாக இருக்குது. அதில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த வண்டி ஏற்றுறதுக்குள்ளே போராட்டமாகி போச்சு. பசிக்க மாட்டேங்குது. இப்போ வந்து வர அந்த கூழ் குடிக்கிறேன்ல, சரியாக பசிக்க மாட்டேங்குது. நான் காலைல வந்து ரெண்டு முட்டை சாப்பிட்டு கொஞ்சோண்டு ஒரு தோசை சாப்பிட்டேன். ஸோ அதுவே வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. 3 மணிக்கு தான் வந்து அந்த கஞ்சி குடித்தேன். 3 மணிக்கு குடித்தது இப்போ வயிறு ஃபுல்லாக இருக்குது. 6 மணிக்குள்ளே சரி ஏதாவது ஒன்று சாப்பிட்றோன்னு அந்த பயிர் வகைகள் இருக்குல்ல, அது வேக வச்சுருக்கேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் வேக வச்சு சாப்பிட்லான்னு சொல்லி வச்சுருக்கேன் கேஸில். ஸோ அதனால் வந்து அது சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குமா என்னன்னு தெரியல. 6 மணிக்குள்ளே ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிடுறது பஸ், அவ்வளோதான். திரும்ப நான் நைட்டுக்கு எதுவுமே சாப்பிட்றதில்ல. இப்போ ஓரளவு கம்மியாயிடுச்சு. 3 கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். 90 கிலோ இருந்தேன், 87 கிலோ இருக்கேன். இப்போ நான் அட்லீஸ்ட் ஒரு மாதமாக அது இதே மாதிரி கண்டினியூ பண்ணிவிட்டு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்குறேன். ஸோ எனக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப வாய் கட்டியிருக்கேன் தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன்னா, நம்ம செஞ்சு கொடுக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன், அவங்க சாப்பிட்றாங்க. நம்மளுக்கு அதை பார்க்க பார்க்க அப்படியே தூண்டுது மனசுக்குள்ளே, சாப்பிடு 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 அப்படின்ட்டு. நேற்றுக்கே நான் செஞ்சு கொடுத்துட்டு நான் பேசாமல் உட்காந்துக்கிட்டேன் ஒரு வாரமாக. இவளுக்கு என் முன்னாடியே வேணும்னு கொண்டு வந்துருந்தா நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு வேணும்னே நம்ம வெறுப்பேற்றிட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. அப்படி நான் என்ன பண்ணிட்டு எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தேன் தெரியுமா? அவ்வளோ கண்ட்ரோலாக இருந்து நான் இது பண்ணியிருந்தேன். சரி என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி, ஆனால் சாப்பிடணும். என்ன பலகாரம் இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிடணும். அப்போ தான் வந்து அந்த பாடி வந்து கரெக்டாக அது அந்த லெவலுக்கு கொண்டு வரும். ஸோ கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு வந்து ஓரளவுக்கு கம்மி பண்ணிக்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வடைங்கள்லாம் சாப்பிட்டு, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கணும். எனக்கு எடுத்துக்கணும்னு தோணும், ஆனால் வந்து வாய்க்கு அடங்குறதில்ல, வாய் தின்னுக்குவேன். அதனால தான் சரி ஒத்து வர மாட்டேங்குது. முடிக்கு வந்து பண்ணல, கொஞ்சம் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கா, சத சதன்னு இருக்கு. நான் காய்ச்சல் வந்து படுத்துட்டேன், இல்லை சளி பிடிச்சி படுத்துக்கிட்டேன்னா பசங்களை பார்த்துக்க ஆள் இல்லை. ஸோ மழை நிற்கட்டும், கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்லோவாகட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறேன். நாளைக்கு ஏதாவது பண்ணி காமிக்கிறேன். எனக்கு வந்து ஏதோ முடி போட்டு முடிக்க ஸ்டார்ட் பண்ணி அதை விட்டு வச்சுட்டேன். ஏதோ ஒன்று கொஞ்சம் செய்யலான்னு தோணுது. பட் ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. தண்ணி வச்சுட்டு இருக்கிற கொஞ்சிட்டு இருக்குது அது. அந்த இது வேர்க்கடலையும் முளை கட்டின பயிர் இருந்துச்சுல, அதையும் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் அரை வேக்காட்டில் சாப்பிடலான்னு தோணுச்சு. ஏன்னா பச்சையாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியா இருக்குது. ஸோ அரை வேக்காட்டில் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால் வச்சுருக்கேன். வெந்துட்டுருக்கு. சரி, அது ஆனதுக்கப்புறமா நான் சாப்பிட வேண்டியதான். அவ்வளோ. இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அண்ணா பற்றி கேட்காதீங்க ப்ளீஸ். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறதே ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க, சொல்ல மாட்டீங்களா அப்படி இப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் சொல்லக்கூடாதுன்ட்டுலாம் இல்லை, ஏதோ ஒரு விஷயத்த வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலைன்னா அதில் என்னோடய சேஃப்டி இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிக்க கூடாதுலாம் இல்லை. நிறைய பேர் என்கிட்ட வந்து எவ்வளோ தூரம் பேசுகிறீங்க. தனியாக பேசினா கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்குவேன். பட் அது வந்து இப்படி சோஷியல் மீடியாவில் கேட்கும்போது என்னால் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்க முடியல. அதனால தான் ப்ளீஸ் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.